வணக்கம். seethapazham பற்றிய தகவல்களை இப்பொழுது பார்க்கலாம். பழ வகைகளிலே தனிப்பட்ட மணமும் சுவையும் கொண்டது seethapazham. இப்பழத்தின் தோல், விதை, இலை, மரப்பட்டை அனைத்துமே அரிய மருத்துவ பண்புகளை கொண்டது. இப்பழத்தில் சம அளவு குளுக்கோஸும் சுக்ரோஸும் உள்ளதால் அதிக இனிப்பு சுவை தருகிறது. ஆயுர்வேத மருத்துவத்தில் சிறந்த டானிக்காக பயன்படுகிறது. இந்த பழம் இரத்த உற்பத்தியை அதிகரித்து உடலுக்கு வலிமை தருகிறது. இப்பழத்தில் உள்ள சத்துக்களை பார்த்தால் விட்டமின் சி, கால்சியம், நீர்ச்சத்து அதிகமாக உள்ளது. மேலும் இது தவிர மாவுச்சத்து, புரதச்சத்து, கொழுப்புச்சத்து, தாது உப்புக்கள், இரும்புச்சத்து போன்றவையும் இதில் காணப்படுகின்றன. seethapazhaத்தின் மருத்துவ குணங்களை இப்போது பார்க்கலாம். seethapazhaத்தின் இலைகளில் இருந்து தயாரிக்கப்பட்ட கசாயம் வயிற்றுப்போக்கை கட்டுப்படுத்துகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு சீதாப்பழ இலை அருமருந்தாக இருக்கிறது. seethapazhaத்தின் வேர் கருச்சிதைவை கட்டுப்படுத்துகிறது. அடுத்து சீதாப்பழ விதைகளின் மருத்துவ குணங்களை பார்த்தால், இவ்விதைகளை பொடியாக்கி சம அளவு பொடியுடன் பாசி பயிறு மாவு கலந்து தலையில் தேய்த்து குளித்து வர முடி மிருதுவாகும். மேலும் பேன்கள் ஒழிந்துவிடும். அடுத்து சீதாப்பழ விதை பொடியோடு கடலை மாவு கலந்து எலுமிச்சை சாறு கலந்து குளித்து வர முடி உதிர்வது கட்டுப்படும். இவ்விதையின் பொடியில் தயாரிக்கப்பட்ட டீயை அருந்தினால் உடலுக்கு அதிக உற்சாகம் ஏற்படும். seethapazhaத்தில் உடலை வலிமையாக்கும் சக்தி அதிகமாக இருக்கிறது. இதை சாப்பிட இதயத்திற்கு நல்ல பலத்தை கொடுக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். சிறுவர்களுக்கு இப்பழத்தை கொடுத்து வர அவர்கள் உடல், எலும்பு, பற்கள் பலமடையும். மேலும் அவர்கள் நினைவாற்றல் அதிகரிக்கும். seethapazhaத்தை அதிகமாக உட்கொள்வதால் பலன் நிச்சயம் அளிக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.